டீச்சிங் வந்து என்னோட சோல் மாதிரி. சமுதாயத்தை வந்து உருவாக்கக்கூடியவர்கள், சமுதாயமே இவங்க கையில தான் இருக்கு.
ம்.
அது அத்தனையுமே பொய். ஒரு சில இடங்கள்ல வந்து அடிமைத்தனம் பண்ணுவாங்க. அதே அடிமைத்தனம் தான் பிரைவேட் செக்டார்ல டீச்சிங்ல நடக்கும். எல்லா இடங்கள்லயுமே இதுதான் நடக்குது. இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பது பர்சன்டேஜ் ஸ்கூல்ல டீச்சர்ஸ்க்கு உட்கார்றதுக்கு Chair கிடையாது. ஆனா இப்பவும் ஸ்கூல்ஸ்ல ஏமாத்துறாங்க.
அவங்களோட சேலரி அவங்க கணக்கு காட்டுறது வேற.
காட்டுறது வேற, நம்மளுக்கு கொடுக்கறது வேற. ஒரு சில ஸ்கூல்ஸ் இருக்காங்க, டீச்சரை டீச்சர் மாதிரி நடத்துவாங்க.
ம்.
ஏன்னா அதிகார வர்க்கத்துக்கிட்டையும் பணபலம் படைச்சவங்க கிட்டையும் நம்மளால என்ன செய்ய முடியாது, போராடி ஜெயிக்க முடியாது.
ம். இப்போ எனக்கு என்ன இதானா, இப்போ இது ஒரு சைடு நீங்க சோசியல் மீடியா அதெல்லாம்.
ம்
இன்னொரு சைடு வந்து அஹ், நீங்க வீடியோஸ்லேயே போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு சொல்லி தரது அதெல்லாமே நிறைய எப்படி ஈஸியா வந்து கத்துக்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த சைடு நீங்க சொல்லுங்க.
டீச்சிங் வந்து என்னோட சோல் மாதிரி.
ம்.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா.
பிடிச்சி வந்த ஒரு விஷயம்தான் பிரைவேட் செக்டார்ல போய் ஒர்க் பண்ணும்போது அது என்ன ஆயிடுச்சு, மொத்தமா பிடிக்காம ஆயிடுச்சு.
ம்.
இப்ப நானே இருக்கேன்னு நினைச்சுக்கோங்களேன், நீங்க வந்து என்னோட நிறைய கெட்டப் வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. அதுல எல்லாம் வரக்கூடிய கமெண்ட்ஸ் எப்படி வரும்னா, ஒரு டீச்சர் இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படி எல்லாங்கிற நிறைய கமெண்ட்ஸ் வரும்.
ம்.
அந்த நம்பர் கேட்டகரியான கமெண்ட்ஸ்க்கு வந்து ரியாக்ட் பண்றதை விடவும் இந்த கமெண்ட்ஸ் வந்து என்ன ரொம்ப டென்ஷன்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருந்ததி படத்துல ஒரு டைலாக் வரும் தெரியுமா, உன் கண்ணு முன்னாடி தெரியுறது எதுவுமே என்ன கிடையாது, உண்மை கிடையாது, நீ பாக்குறதெல்லாம் பொய்.
ம். ம்.
அதே மாதிரிதான் டீச்சரை பத்தி இவங்க ஒரு கேட்டகரி அடுக்கி வச்சிருக்காங்கல்ல, சமுதாயத்தை வந்து உருவாக்கக்கூடியவர்கள், சமுதாயமே இவங்க கையில தான் இருக்கு, அது அத்தனையுமே பொய்.
ம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ம்.
மீன்ஸ் பிரைவேட் செக்டாருக்கு, நான் எதுவுமே கவர்மெண்ட் சொல்லல, பிரைவேட் செக்டாருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு அடிமை எப்படி இருப்பாங்களோ, ஒரு அது ஈவன் ஜெயிலா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு வீட்டு வேலைக்கு ஆள் சேர்க்கிற இடத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அடிமைத்தனம் பண்ணுவாங்க. அதே அடிமைத்தனம் தான் பிரைவேட் செக்டார்ல டீச்சிங்ல நடக்கும். அது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. அதை வந்து ரியலைஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும்.
இல்ல, அடிமைத்தனம்னா எப்படி சொல்றீங்க? எனக்கு வந்து அது இப்ப நிறைய விதங்கள் இருக்கு, ரொம்ப ஜென்ரலான வார்த்தை அது. அது இப்போ எப்படி அது வந்து
ஆனா அது வந்து இதை வந்து கட் பண்ணாம நீங்க போட்டீங்கன்னா எனக்கு தெரியல.
டெஃபினட்டா போடுவோம்.
என்னன்னா பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த வார்த்தை வந்து ஹார்ட்டை டச் பண்ணி பெயின்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவாங்க.
இது எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு.
ஏன்னா இது வரைக்கும் யாருமே பேசுனது கிடையாது. அவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை தான் தனியார் பள்ளி ஆசிரியர்.
இல்ல அதான் எப்படி அது கொஞ்சம் இப்ப ஏன்னா இப்ப இப்ப நான் ஏன் கேக்குறேன்னா, இப்ப எப்படி வந்து உங்களுடைய வீடியோக்கு ஒருத்தன் சாதாரணமா எந்த வித ஒரு இதுவும் இல்லாம அந்த கமெண்ட் போடுறது தப்போ, அதே மாதிரி நீங்களும் டப்புன்னு ஒரு கமெண்ட் கொடுக்க கூடாதுல்ல, அதனால கேக்குறேன். ஒர்க்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
பண்ணதுனால.
என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல நம்ம ஒர்க் பண்றோம்னா ஸ்கூல் நேம் எல்லாம் வேண்டாம், ஆல்ரெடி நான் நிறைய இடங்கள்ல சொல்லியாச்சு.
ம். ஆ ஓகே.
ஒரு ஸ்கூல்ல மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும், ஈவினிங் செவனுக்கு தான் கிளாஸ் முடியும். டைம் என்னாச்சு?
பன்னெண்டு மணி நேரம்.
பன்னெண்டு மணி நேரம் ஆச்சா? நம்மளுக்கு என்னது டபிள்யூ ஹெச்ஓ அப்புறம் இன்னொன்னு உண்டு லேபர், அந்த ஆக்ட் படி நம்மளுக்கு எட்டு மணி நேரம் தான் என்னது ஒர்க்கு.
ம்.
இங்க என்ன ஆகுது? பன்னெண்டு மணி நேரம் ஆகுதா? உட்கார்றதுக்கு சேர் கிடையாது. அப்புறம் தனியா உட்காந்து சாப்பிடக்கூடாது, பசங்க சாப்பிடுவாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். என்னன்னா ஒரு கிளாஸ்ல நாற்பது பசங்க இருப்பாங்க. நாற்பது பசங்க டிஃபன் பாக்ஸ் ஓபன் பண்ணி அவன் சாப்பிட்டுட்டானா அதை பண்ணிட்டானா இதை பண்ணிட்டானான்னு எல்லாம் பன்னிரெண்டுல இருந்து பன்னிரெண்டு அரைக்குள்ள நாங்க பாக்கணும். பன்னிரெண்டு நாற்பதுக்கு அடுத்த பீரியட், அந்த பீரியடுக்கு உள்ளாடி நாங்களும் என்ன செய்யணும்? பிரேக் இருக்காது, ஒண்ணும் இருக்காது, நாங்களும் சாப்பிட்டுட்டு போகணும். உங்களால முடியுமா?
இல்லைங்க, இப்ப இது எப்படின்னா பல வருஷமா இதுதானே டீச்சரோடைய.
எல்லா இடங்கள்லயுமே இதுதான் நடக்குது. இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா இப்ப நான் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிருக்கேன். நான் இது மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபேமுக்கு வந்ததுனால நான் வந்து இன்டர்வியூ கொடுத்து நான் இது மூலமா பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. மத்தபடி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு என்ன செய்யல, கிடைக்கல.
இல்ல பன்னெண்டு மணி நேரங்கிறது டீச்சர்ஸ் தொடர்ச்சியா பன்னெண்டு மணி நேரம் வேலை பாக்குறது அப்படிங்கிறது எந்த தொழிலா இருந்தாலும் டுவெல் ஹவர்ஸ்ங்கிறது கொஞ்சம் அதிகம் தான்.
ஆஹ் இப்ப இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, ஆசிரியர்ங்கிறது அப்படிங்கிறது
டுவெல் ஹவர்ஸ் அதிகம் தான். பட் அதை தாண்டி வந்து நீங்க சொல்ற எல்லாமே நம்ம இதெல்லாம் காலங்காலமா நம்ம இது தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லாரும் பார்த்து தானே இருக்கோம்.
எல்லா இடங்கள்லயுமே நடக்குது, பாக்குது. அதை எதிர்த்து யாருமே பேச மாட்டாங்க.
இல்ல சேர்னா இப்போ நிக்க கூடாதுன்னா சேர் இல்லையா? யாருக்கும் சேர் கிடையாது.
சேர் இருக்க மாட்டாங்க. சில ஸ்கூல்ல சேர் இருக்கும், ஆனா உட்காரக்கூடாது.
ம்.
சில ஸ்கூல்ல சேரே இருக்காது.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா சென்னை அரக்கோணத்துல
இப்போ நீங்க படிச்ச ஸ்கூல்ல டீச்சர் உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்க கூடாதுன்னே வந்து ரூல் இருக்கா?
கொடுக்க கூடவே கூடாது, ரூல் கிடையாது.
அப்படி ஒரு ரூல் கிடையாது.
தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பது பர்சன்டேஜ் ஸ்கூல்ல டீச்சர்ஸ்க்கு உட்கார்றதுக்கு சேர் கிடையாது. இதை வந்து நம்புவீங்களா?
சரி, இப்போ உங்களுக்கு கண்டினியூஸா இப்போ கிளாஸஸ் இருக்கும் காலையில.
கண்டினியூவா கிளாஸ்.
எப்படி ஒவ்வொரு செக்ஷனா இப்போ எல்லா செக்ஷன்லயும் ஒரு ஒரு
நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. அதான் நான் சொன்னல, ஆறரைல இருந்து ஏழு மணி வரைக்கும். சரியா? ஆறரைல இருந்து ஏழு மணி ஏழு மணி வரைக்கும்னா காலையில ஆறரைக்கு உள்ள என்டர் ஆகும்னு நினைச்சுக்கோங்களா. சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்டர் ஆகணும். சிக்ஸ் தேர்ட்டி ஒன்னுக்கு நம்ம என்டர் ஆயிட்டோம்னு நினைச்சுக்கோங்களா. நூறு ரூபாய் பெனால்ட்டி. நம்புவீங்களா?
இல்ல இதுக்காக ஒரு நல்ல விஷயம் தானே. இப்ப நான் நிறைய
டீச்சருக்கு பெனால்ட்டி. காலைல ஆறு மணிக்கு கிளாஸ்க்கு போகணும், நம்ம சம்பளத்துல இருந்து நூறு ரூபாய் பிடிப்பாங்க.
ஆமாங்க, அப்புறம் டீச்சரே லேட்டா வந்தா
புட்சாம்பாடுறா ஒரு புது பாயிண்ட.
இது என்னங்க அது?
ஏங்க காலைல எத்தனை மணிக்கு ஸ்கூல் வைக்கணும்? ஆறரைக்கு. அதுக்கு நீங்க ஸ்கூல் வைப்பீங்க?
ஆறரைக்கே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுது, ஃபர்ஸ்ட் பீரியடே ஸ்டார்ட் ஆயிடுது.
ஆறரைக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். ஆமா, அதுல நீங்க மூணு மூணு லேட்டுன்னு நினைச்சுக்கோங்களேன், ஹாஃப் டே சேலரி கிடையாது. இதெல்லாம் எப்படி?
சரிங்க, இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே நீங்க போறீங்க. ஒவ்வொரு இதுலயும் நீங்க ஒருத்தன் ஐடில வேலை பாக்குறான்.
ஏங்க நான் ஒரு விஷயம் நான் நல்லா சொல்லிக்கிறேன். நீங்க ஐடின்னு சொல்றீங்க, அவங்கள கேட்டாதான் அங்க உள்ள விஷயங்கள் தெரிய வரும்.
ஆமா, அதுதான் நான் சொல்ல வரேன்.
அதே மாதிரி இங்க டீச்சர், நீங்க என்ன கொஸ்டின் ரைஸ் பண்ணீங்களா?
ம்.
இப்ப டீச்சர் தானே நீங்க ஒரு கொஸ்டின் நீங்க எல்லாம் தெரிஞ்சு தானே வேலைக்கு போறீங்கன்னு சொல்றீங்க. அதே மாதிரி விட்டுருங்க. அப்புறம் எதுக்கு நாங்க வீடியோ பண்ணாலும் எது பண்ணாலும் நீங்க டீச்சர் தானே ஏன் எப்படி பண்றீங்கன்னு எதுக்கு
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
கேக்குறீங்க?
அப்படி கிடையாதுங்க. இப்போ ஒரு சில பேரை பார்த்து அவங்க இன்ஸ்பயர் ஆவாங்க. இப்போ சாதாரணமா ஒருத்தனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
பட் எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆகும் குறிப்பிட்ட ஏஜ் வரைக்குமாச்சும்.
ம் ம்
இன்னைக்கும் நம்ம ஏன் வந்து நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸை பாக்குறோமோ இல்ல ரோட்ல நம்ம ரிலேட்டிவ் பாக்குறோமோ எல்லாம் ரைட்டு, பட் நம்ம சொல்லி கொடுத்த டீச்சர், நம்ம மனசுக்கு பிடிச்ச டீச்சர் யாராவது வந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மரியாதை வரும், கூப்பிட்டு பேசுவோம், நம்ம சொல்லுவோம் இந்த சப்ஜெக்ட் நான் வீக்கா இருந்தேன், அவங்க சொல்லி கொடுத்த விதம் தான் எனக்கு வந்து நான் இந்த அளவுக்கு நான் இருக்கேன்.
ம் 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 நான் பிளாஷ்பேக்லாம் நான் இல்லைன்னு சொல்லல.
நிறைய எல்லாருக்குமே அப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். அதனால ஒரு டாக்டர், டீச்சர் இந்த ப்ரொஃபஷன்லாம் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து டாக்டரா இருக்கட்டும், இந்த ப்ரொஃபஷனே ஒரு ஒரு புனிதமானதுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம அவ்வளவு தூரத்துக்கு எடுத்துட்டு போக தேவையில்ல.
இப்ப அப்படி கிடையாது. அந்த புனிதங்கிற வார்த்தைக்கே அது அருகதையே கிடையாது.
ம்
ஈவன் பிரைவேட்டுக்கு மட்டும் தான் நான் சொல்றேன், சரியா? நீங்க கட் பண்ணிட்டு மொத்தமா போட்டு என்ன கோத்து விட்டுறாதீங்க. அதுக்கு அர்த்தமே கிடையாது.
ஒரு பிரைவேட்டுமே இப்ப நீங்க உங்களுடைய ஸ்கூல்ல அது இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்ட்டுங்களா?
நான் தான் சொன்னேன்ல, நீங்க tamilnadu ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸையும் நீங்க என்ன பண்ணல, டேட்டா கலெக்ட் பண்ணல.
ம்
நான் மட்டும் தான் உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க கலெக்ட் பண்ணிட்டீங்க,
நான் வந்து tamilnadu ல மோஸ்ட்லி வந்து இந்த பிராண்டட் ஸ்கூல்ல இருந்து நான் பிராண்டட் வரைக்கும் எல்லா ஸ்கூல்லயும் ஒர்க் பண்ணிருக்கேன்.
ஒர்க் பண்ணி எல்லாத்துமே இதே கல்ச்சர், ஆறரை மணிக்கு போயிட்டு.
ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா எல்லா இடத்துலயும் அந்த அடிமைத்தனங்கிறது சேம் தான். அது எல்லாமே கரெக்ட், ஒழியவே இல்லை.
இப்போ நீங்க பிரைவேட்டா நீங்களாவே எடுத்துட்டீங்க.
இப்ப நான் ஒர்க்கே பண்ணலப்பா, எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு நான் முடிச்சுட்டேன். அது மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? கை நாட்டு போடுற பழக்கம் இருக்கு, உங்களுக்கு இருக்கா?
ம் இருக்குங்க. இப்ப நீங்க கை நாட்டினா அட்டண்டன்ஸ் தானே சொல்றீங்க?
சரி, அட்டண்டன்ஸ் சொல்லல, நான் இந்த ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, நீங்க இன்னும் ஷாக் ஆவீங்க. நம்ம வந்து பழைய படங்கள் நீங்க பாத்திருப்பீங்க, சரியா? முதலாளித்துவங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, ஆஹ் கை நாட்டு வைக்கணும், வரிசையில நின்று வைப்பாங்க.
ம்
இங்க ஒருத்தங்க ரூபா கொடுப்பாங்க, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அப்ப கை நாட்டுல இவன் வச்சு எவ்வளவு ரூபாய் எழுதிருக்கோங்க? ஐநூறு ரூபாய் எழுதிருக்கோம். ஆனா அவர் எவ்வளவு கூலி கொடுப்பாரு?
அது ஒரு இரநூறு நூறுரூவா இரநூறுவா.
மிஞ்சி நூறு ரூபா தான் கொடுப்பாரு, இருநூறு ரூபா எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நூறு ரூபாய் தான் கொடுப்பாங்க,
ஆமா. ஆ ம் என்னங்க கூட இருந்து பார்த்த ஒரு மாதிரி பல. ஆ ஆ சரி.
அவ்வளவுதான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காலத்திலேயே அவ்வளவுதான் கொடுக்குறாங்க, ஓகேவா?
ஆ
அப்போ நம்மள எல்லாரும் எப்படி சொல்லி வளர்த்தாங்க?
ம்
இதெல்லாம் மாறணும்னா நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, ஓகேவா? நம்மளும் படிச்சோம், டீச்சராட்டம் ஆனோம்.
ம்
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மாடர்ன் வேர்ல்டுல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உலகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து என்ன ஆயிருக்கு, எல்லாமே டெவலப்மெண்ட் ஆயிருக்கு.
இல்லை ஃபுல்லாக ஜிபே டிரான்சாக்ஷன் தான்.
ஆனா இப்பவும் ஸ்கூல்ஸ்ல ஏமாத்துறாங்க.
ம்
என்னன்னா நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கிரெடிட் ஆகக்கூடிய சேலரி எப்படி இருக்கும்?
மெசேஜ் வரும், டைரக்டா அக்கௌண்ட் கிரெடிட் ஆகும்.
மெசேஜ் வரும், ஆஹ் அக்கௌண்ட் கிரெடிட் ஆகும். ஆனா டீச்சர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணணும்? அங்க போய் ஒரு இடத்துல போய் என்ன செய்யணும்? சேலரி இதுல வந்து கை நாட்டு வைக்கணும்.
சரி.
அந்த கை நாட்டு வைக்கிற இடத்துல அமௌண்ட் எழுத மாட்டாங்க, ஏன்னா டாக்ஸுக்கு இது பண்ணணும்ல.
ஆ ஓகே.
அப்படி ஏமாத்துவாங்க. நம்மளுக்கு தரக்கூடியது ஒரு சேலரி, சேவ் பண்றது டிரான்சாக்ஷன்ல ஒரு சேலரி.
ம்
எல்லா ஸ்கூல் ஸ்கூல்லையும் நம்ம குறை சொல்ல முடியாது, எல்லா
ஸோ உங்களோட சேலரி அவங்க கணக்கு காட்டுறது வேற, இப்போ கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ற டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு இப்போ ஒரு நீங்க ஒரு டெசிக்னேஷன் இருக்கீங்க, ஒரு டீச்சரா இருக்கீங்க, ஒரு ஒரு அசோசியேட் லெவல் டீச்சர் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன்.
காட்டுறது வேற, நம்மளுக்கு கொடுக்கறது வேற. ஆஹ்
இப்போ அந்த டீச்சருக்கு இவ்வளோ சேலரி சே ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா உங்களுக்கு தரது ஓஹோ.
தர்றது கம்மியா தான் இருக்கும். அப்படி அப்ப இப்ப நம்ம படிச்சாச்சு, அதெல்லாம் எதிர்த்து கேட்கறதுக்காக
இப்போ அதுல இருந்து உங்களுக்கு கவர்மெண்டோட டாக்ஸ் எல்லாம் நீங்க தனியா கட்டுவீங்க.
மோஸ்ட்லி வந்து இந்த நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுக்கு டாக்ஸ் எல்லாம் வராதுல்ல.
ஆ அது ஓகே. சரி ஓகே. இப்போ நம்ம ஹையர் அஃபீஷியல் ஹையர் இதுல ரேங்க்ல இருக்கவங்க போவோம்.
ஆஹ் ஆஹ் இப்படி என்ன செய்யறாங்க, இன்னமும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. இத்தனைக்கும் நம்ம டீச்சர் தானே, நம்ம தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும், சமுதாயத்தை உயர்த்துறதே நாங்க தான் சொல்றீங்க. இதெல்லாம் எதிர்த்து கேட்க முடியுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
யார் கேட்பாங்க? யாருமே கேட்க மாட்டாங்க.
இப்படிதான் இப்ப நீங்க வ- நீங்க ஒர்க் பண்ண எல்லா பிரைவேட் கம்பெனிஸும் ஸ்கூல்ஸ்லயுமே அப்படிதான் இருக்கு.
எல்லா பிரைவேட்னு சொல்ல முடியாதுங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்கூல்லயும் ஒவ்வொரு மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ். இது எனக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளால என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதிகார வர்க்கத்துக்கிட்டையும் பணபலம் படைச்சவங்க கிட்டையும் நம்மளால என்ன செய்ய முடியாது, போராடி ஜெயிக்க முடியாது. நம்ம என்ன செஞ்சிடணும், நம்மளுக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு கப்பு சுப்புன்னு உட்காந்துடணும்.
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா.
அதுதான் இப்ப நடக்குது இந்த இடத்துல.
ஓகே, இது ரொம்ப ஷாக்கிங்கான, இது உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம்.
நீங்க இதை விட நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கு.
ஓகே, ஒன்னு ரெண்டு சொல்லுங்க. ஏன்னா இது நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸா இருக்கட்டும்.
இது
இது நீங்க தப்பு இல்லையா அது?
இல்ல, இத அதான் நான் சொல்லல, இதை வந்து காமன் பீப்புளால இதை பண்ணி இதை வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும்.
ம். ம்.
ஆனா அவங்களே ஒரு டீச்சரை போய் சந்திச்சாலோ இல்லைன்னா அவங்களே நாளைக்கு அந்த மாதிரியான ஸ்கூல்ஸ்ல போய் அனுபவப்பட்டாதான் அதை என்ன பண்ண முடியும்.
ஆஹ் இது வந்து இப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்டாகிராம்ல உங்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ நாங்க ஒரு இன்டர்வியூ உங்களை எடுக்கிறோம். இது மூலியமா நீங்க சொல்றீங்கன்னா இதோடைய ரீச்சுங்கிறது ஏதாவது ஒ- ஒரு ஒரு சில இடங்கள்ல போய் யா யார்கிட்டயா போய் பார்த்து.
ஒண்ணுமே. அதான் நான் உங்ககிட்ட இதை சொன்னேன், பணபலம் அதிகார வர்க்கம் அவங்க கிட்ட நம்மளால என்ன பண்ண முடியாது, பேலன்ஸ் பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
அதனாலேயே நம்ம வந்து நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு கோவம் வரும், இதெல்லாம் எதிர்த்து கேட்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளோட சுச்சுவேஷன் நம்மள அதை என்ன செய்யாது, நம்ம ஒரு ஆள் நினைச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ம்.
நம்ம எல்லாருமே அமைதியா தான் இருந்துட்டு வருவோம்.
இல்ல, சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். இப்போ நீங்க நார்மலா வேற வேற, பட் எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான.
அதான் நான் சொல்றேன், ஏன் அப்படி கிடையவே கிடையாது. நீங்க வந்து அந்த மாதிரியான கேட்டகரி எல்லாம் ஃபர்ஸ்ட் வெளியே தள்ளி போடுங்கன்னு நான் சொல்றேன். அது ஒரு புனிதம், நீங்க தான் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டு.
புனிதம் சொல்ல வரலைங்க. இப்போ சில டிபார்ட்மெண்ட் வந்து அது அதனால பலனடைகிறது நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது
ஏங்க நான் இல்லைன்னு சொல்லலைங்க, ஒரு சில ஸ்கூல்ஸ் இருக்காங்க டீச்சரை டீச்சர் மாதிரி நடத்துவாங்க.
ம்.
இப்ப டீச்சரை டீச்சரா நடத்தக்கூடியது எனக்கு தெரிஞ்சு நான் அவ்வளவு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ரொம்ப முக்கியமா சொல்ல போனா நாராயணா, அவங்க வந்து நான் பார்த்த பிரான்ச்ல டீச்சரை டீச்சர் மாதிரி என்ன பண்ணாங்க, அவங்களுக்கான ஒரு ரெகக்னேஷன் என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க.
ஒழுங்கா நடத்துவாங்கிறீங்க. ம். ஓகே.
அது வந்து நான் பார்த்தது. அதே மாதிரி வேலம் அங்க கிடையாது.
இந்த கை நாட்டு இதெல்லாம் அங்க கிடையாது. ஓஹோ.
அதே மாதிரி வேலம்மாள், வேலம்மாள்ல ஹெட்ஸ் வந்து ப்ராப்ளமேட்டிக் தான்.
ம்ஹும். ம்.
ஆனா அவங்களோட மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல். டீச்சர்ஸ்க்கு நிறைய செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இன்பிட்வீன் கேப்ல வருவாங்கல்ல, மிடில் இருக்கிறவங்க வந்து அதை டீச்சர் கிட்ட போய் சேர விட மாட்டாங்க.
ஆமா ஆமா, மிட் லெவல்ல இருக்கிறவங்க.
வேலம்மாள்ல அது ஒரு பிரச்சனை.